சாமி உட்காருங்க சாமி, எந்திரி சாமி. சேர் எடுக்கார. நான் இழுக்கிறேன் இழுக்கிறேன். உட்காரு சாமி, உட்காரு சாமி.
நான் உட்கார கூடாதுங்க.
ஐயோ உட்காரு சாமி, பேசாதீங்க, பேசாதீங்க. பணத்தை குறா. டேய் உன் பணத்தை குறா, சுருங்கி போச்சு. பணத்தை குறா, பணத்தை எடுத்து வா. உன் பொண்டாட்டி அரக்காய் இருக்குதுல.
நான் உட்கார கூடாது.
டேய் உன் பொண்டாட்டி அரைமுடி இருந்து வேணும். ஐயோ அது அதுவே வேணும். உனக்கெல்லாம் 5 இருந்தா நல்லா இருக்கும். சாமி என்ன ஐயா கை வலிக்குதா? கை வலிக்குதா? கால் வலிக்குதா? ஐயோ சாமி முதுகு வலிக்குதுங்களா? சாமி உட்காருங்க. எது வலிக்குதுங்க? இங்க வலிக்குதுங்களா? இங்க வலிக்குதுங்க சாமி. நான் எதை பிடிக்கிறேன்? ஐயோ பழத்தை கொண்டு வந்து என்ன கரையா இருக்குது. ஐயோ இந்த பழத்தை எப்படி நான் கொடுக்கட்டும்?
ஏன் உட்கார?
சாமி உட்காருங்க. தோலோடு சாப்பிடுங்க சாமி. சாமி
நீங்க
சாமி இது பிடிக்கலையா? அல்ல ஏன் பழத்தை கொடுக்கட்டுங்களா? அந்த பழம் அப்படித்தான் வச்சிருப்பேன். ஏன் பழத்தை கொடுக்கட்டுங்களா?
சாமி, நீங்க எல்லாம் கும்பிடக்கூடாதுங்க.
ஐயோ நீங்க சாமி பேசாதீங்க, உட்காருங்க.
இருங்க.
எது வலிக்குதுங்க? ஏங்க இது வலிக்குதுங்களா? இல்ல இது வலிக்குதுங்களா? இல்ல இங்க வலிக்குதா? இங்க வலிக்குது, இங்க வலிக்குதா? சாமி எங்க சாமி ஒண்ணு கூட காணோம். என்ன சுருங்கி போச்சா? சாமி உட்காருங்க சாமி.
உட்கார் சாமி, உட்கார்.
சாமி சாமி நிக்காதீங்க சாமி.
நான் உட்கார கூடாதுங்க சாமி.
ஏய் அட பேச கூடாது, கட்டி உட்கார வைடா, உட்கார வைடா. நீ பெரிய ஆளா வந்திருக்கிறாதே. சாமி உட்காருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, நீங்க நல்ல வருமானம், நல்ல வருமானம். உட்காருங்க.
நல்லா வருவாங்க
குத்துரு.
சாமி. நீங்க எல்லாம் கும்பிடக்கூடாதுங்க.
ஏன் சாமி
நீங்க எல்லாம் கும்பிடலாமா?
ஏன் அப்படி கும்பிடுவாங்கிறீங்க?
நீங்க எல்லாம் யாரு?
நாங்களா?
நீங்க எல்லாம் கும்பிடலாமா சாமி? உங்களை பார்த்தா பயமா இருக்குங்க சாமி.
ஐயோ சாமி நீ பேசாம வாய் வலிக்க.
ஐயோ ஐயோ,
ஐயோ இருங்க, கை வலிக்கு கால் வலிக்கு. ஏ காலை புடுறா, காலை புடுறா, கையை புடுறா. சாமி இப்படி வலிக்குதா? சாமி இப்படி வலிக்குதா? இதுக்கு எது வலிக்குதுங்க? உங்களுக்கு எது எது வலிக்குதுங்க சொல்லுங்க.
அது சொல்றத கேளுங்க சாமி, அடிக்காதீங்க.
ஐயோ சொல்லு சொல்லு சாமி, சொல்லுங்க சாமி. உங்களுக்கு சாமி நல்லா பார்த்து உட்காரு சாமி. உட்காரு சாமி.
சாமி ஒத்த கை சாமி.
நல்ல ரெட்டை கை இருக்குதுங்க.
சாமி நான் சொல்றதை கேளுங்க.
சொல்லுங்க கேட்கறேன்.
நீங்க நினைச்சு ஐயர் நினைச்சு உட்கார வச்சிருக்கீங்க.
ஆமா யாரு?
நீங்க சொல்ற மாதிரி ஐயர் இல்லைங்க. நானும் செக்கணும் திருக்கணும், செக்கணும் திருக்கணும், திருக்கணும்.
செக்காட்டுறது முறுக்காட்டுறதா சொல்.
இல்லைங்க, சொல்றதை கேளுங்க சாமி. கொஞ்சம் பொறுமையா இருங்க சாமி, கோவப்படாதீங்க.
ஐயோ என்ன பண்றது?
பொறுமையா இருங்க. ஒத்த கையை வச்சுட்டு இப்படி தாடக்கூடாதுங்க. பொறுமை
ஐயோ இது வலிக்குதா? இல்ல கை வலிக்குதான்னு கேட்டேங்க.
சொல்றதை கேளுங்க. நானும் செக்கணும் திருக்கணும் மறிக்கொழுந்து
ஐயோ முது வலிக்கு, முது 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 வலிக்குதா? ஐயோ சாமி முது வலிக்கு போகுதுங்க.
சாமி பொறுங்க சாமி.
சொல்லுங்க சாமி.
நானால செம்ப உங்களை ஆசாரிங்க.
செம்பகுல ஆசாரி ஏண்டாக்கா? செம்பகுல ஆசாரி எங்களோட உட்காரலாமாடா? உட்காரலாமா? செம்பகுல ஆசாரி எங்க? டேய் செம்பகுல ஆசாரி எங்க கூட உட்காரலாமா? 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 ஆசாரி போய் உட்காரலாமாடா?
ஏயா
என்னடே
ஐயா
எங்க போய் ஆயா? எங்க போய் ஆயா?
சாமி அடிக்காது. ஏக்கா இவன் போட்டு அடிச்சிருக்கிறியா?
டேய் போதும் கூட விட்டுறா, நாளைக்கு நாடகத்துக்கு வர மாட்டாரு. டேய்
நாளைக்கு யாரு நின்னாலும் பரவாயில்ல.
உனக்கு கூட நாடாதுக்கு நாலு பேர்த்த புடிச்சு போய்
யாரு
ஏய் நேரம் விட்றா.
எப்பறம் எனக்கு முன்னாடி வந்து உட்காரல முடியும்? நீயா வரியா நான் வரட்டா?
நான் வரலடா, நாடகத்தையும் வரல, நாடகத்தையும் வரலாம்.
எந்திரிக்க எந்திரிக்கிறே போட்டா உட்காரலாம். எங்க முன்னாடி உட்கார கூடாது. இப்ப எதுக்கு உட்காந்துட்டு? இப்ப எதுக்கு உட்காந்துக்கிற? எந்திரிக்கிறியா? ஒரு மனுஷன் அடி வாங்கிட்டு ஒரு மனுஷன் அடி வாங்கினா எந்திரி.
ஏய் தகப்பா இருக்கிற கொத்துறியா? இனிமேல் நாளைக்கு வந்து கெடுப்பு. சாமி இருங்க இருங்க இருங்க.
கை நீட்டுறா, கை நீட்டுறா, கை நீட்டுறா, கை நீட்டுறா. ஏய், இந்த கை நீட்டுறா, கையை நீட்டுறா, கை நீட்டுறா, கை நீட்டுறியா இல்லையா?
சாமி வந்தா சொல்லுங்க, நீங்க தான் கேக்குறீங்க.
கை நீட்டுறியா? ஆ இல்ல, எங்க முன்னாடி உட்காரலாமா? நாங்க யாரு? எப்பேற்பட்ட ஆளு? எந்திரி, எந்திரிச்சு பதில் சொல்லு. எந்திரி,
சாமி
எந்திரி, எந்திரிக்கிற போறட்டா. இன்னொருத்தன் எங்க போற? கட்டி தீனி வாடா டேய்.
ஏய் அவர் இப்பதான் வந்திருக்காரு, ஏன்டா நீ அதுக்கு மேல?
உள்ள உனக்கு என்ன வேலை?
சாமி
வரலாமா? எந்திரி, உட்காந்துட்டே முடிஞ்சு போச்சு.
சாமி சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க.
வரலாமா? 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 எங்க முன்னாடி உட்காரலாமா நீ?
இருங்க.
என்ன?
சாமி, நான் வந்தாலே கும்பிடுங்க.
ஆ
என்ன நான் வந்தாலே கும்பிடுங்க.
சரி.
நீங்க சொல்றதை கேட்கலீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. இவ்வளவு கோபம் ஆகாது ஒத்த கை வச்சுட்டு.
அதை சொல்லாதடா.
சாமி அட இருங்க இருங்க,
கொண்டாட நீ பேசிக்கிறேன். சொல்லு, எதுக்கு வந்த இங்க?
கோபப்படாதீங்க.
எதுக்கு வந்த?
நானும் செக்க
யாரு யார் யாரு புடிச்சு எதுக்கு வந்த?
அது உங்களுக்கு
எதுக்கு?
ஏங்க
கூழ் பூரா அமுக்காதீங்க. அங்க எது கூழ் பூரா அமுக்காதீங்க. வா, எதுக்கு வந்த?
ஏங்க நானும் செக்கரம் திருக்கணம்.
சரி,
என் தாயின் பேர் மாணிக்க தட்டாத்தி, என் தந்தை பேர் மதிக்கொண்டு மாறுவேந்தன் ஆசாரிங்க.
மாணிக்க தட்டாத்தி மாறி குழந்தை சேவக்குமா?
என் சொல்றதை கேளுங்க.
சரி சரி சொல்லு.
அது ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி நானா.
ஆ
அது இருடா நீ.
ஆ துணுக்கு துணுக்கு வாசிக்கிறார். சொல்லு சொல்லு சொல்லு
நான் சொல்றது மட்டும் கேளுங்க, கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
சொல்லு. உனக்கு இங்க வலிக்குதா? இங்க வலிக்குதா? வலிக்குதா இருக்கிறவா?
சொல்றாப்பா சொல்றாப்பா
கேட்க மாட்டேங்கிறியா? கம்முன்னு அடிக்கிறியா?
அடிக்கிறான்டா சொல்றான்.
நானும் எவ்வளவு நேரம் பாக்கு கேடா.
என்ன
வாய் என்ன வச்சிருக்கிற? கேடா. சொல்லு சொல்லு சொல்லு. சொல்லுறியா? சொல்லுறியா? இப்ப அடி போடுறா. சொல்லுன்னா உனக்கு தான் அடி விழும்.
சொல்லு.
நானும் வருடம் ஒரு முறை ஒரு சிவசோராஜனுக்கு மரக்கால் செய்து கொண்டு போது வழக்கம்.
சரி
அதை மனதில் வைத்துக் கொண்டு மரக்கால் செஞ்சு போயிட்டு இருந்தேங்க.
சரி.
நெடுவு நாட்டு கோட்டைக்கு அருகாமை போகும்போது சூரியன் மறைந்து எவ்வளவு நேரம் ஆகிவிட்டதுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால அங்கே சென்று பொன்னரை பார்த்து என் மரக்காலை கொடுத்து விட்டேன் சாமி.
கொண்டாட்ட.
ஆமாங்க.
சரி.
அதிகாலை எழுந்து கேட்டாங்க சாமி, மரக்காலை நான் கொடுத்தேன்.
ஆ சரி சரி. சிரிக்காம சொல்லு. சிரிக்கா சிரிக்காம.
அவரை வேவுதுங்க.
சரி. ஐயோ, வா, ஒரு ராவா குடிச்சிட்டு அப்படித்தான் எரியும்.
இல்லைங்க, நான் கொடுத்த 12 திருத்தி செய்த பொன்னாடி பொன்மரக்காலை மறந்து விட்டு
ஆ ஆ ஆ ஐயோ போடுறாடா டேய். அழுவுறாள் அழுவுறாள்.
தூரையாக்கிற பொத்த மரக்காலை கொடுத்து விட்டான் சாமி.
ஏடா உனக்கு பொத்த மரம் கொடுத்தா என்கிட்ட கொடுத்துட்டு நல்லா அப்பவே இல்லைன்னு சொல்லியிருப்பேன்.
அடுத்த முறை வாங்க உங்ககிட்ட கொடுக்குறேங்க.
சரி
இந்த வழக்கு என் பக்கம் நியாயமாகவும் பொன்னர் பக்கம் அநியாயமாகவும் பேசி கொடுத்தால் உங்க காப்பு உண்டுங்க.
சரி, எங்களுக்கு என்ன தர்ற? காப்பா?
காப்பு காப்பு.
ஒரு கையில போடுற, ரெண்டு கையில போடுறியா?
நீ மசை கழிச்சு ரெண்டு பேரும் போட்டுருவீங்க.
சரி சரி.
அதனாலங்க உங்களுக்கு காப்பு போட்டுருவேன்.
ஆ என் பொண்டாட்டிக்கு ஏதாவது செய்றியா?
உன் பொண்டாட்டிகள் ஒண்ணும் செய்யறீங்க.
சரி சரி, நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், நான் செஞ்சுக்கிறேன்.
பாருங்க.
ஒன்னரை அகடிக்கார பையன், மோசக்கார பையன்.
அங்கே கோதா புலியூரிலே அங்கே குடியான பேர்களும் கூடியிருக்க.
அந்த கோதா புலியூரிலே அங்கே குடியான பேர்கள் கூடியிருக்க.
அங்கே கோதா புலியூரிலே அங்கே குடியான பேர்களும் கூடியிருக்க.
காட்டு வழக்குகளும் அங்கே காராளர் பேசி இருக்கையிலே.
அங்கே காட்டு வழக்குகளும் அங்கே பேசி இருக்கையிலே
ஒரே வழக்குகளும் இங்கே ஒன்றாக பேசி இருக்கையில,
அங்கே ஓர வழக்குகளும் அங்கே ஒன்றாக பேசி இருக்கையிலே
அங்கே ஒரே வழக்குகளும் இங்கே ஒன்றாக பேசி இருக்கையில.
வழக்குகளும் அங்கே ஒன்றாக பேசி இருக்கையிலே
அண்ணமார்களே
தம்பி, அடே பையன், பொண்ணு பையன்.
வணக்கம்.
எங்க எங்க ஒரு சுத்தி இறங்கிட்டே இருக்குது. ஏன் சாமி, என்ன ஒரு சுத்தி இறஞ்சி போன மாதிரி இருக்குது?
அண்ணமார்களே,
சிவுடி பேட்டைக்கு எல்லாம் போதா சாமி. பாத்தியா பாத்தியா, தொண்டை போயிடுச்சு பாத்தியா?
வேற என்னடா செய்யறது? சரி,
தொண்டை இப்ப இது இது நிறுத்தினே தொண்டதே, அதுக்கு மேல எது எது போகுமோ சொல்ல தம்பி.
ஆஹா, வேற என்ன செய்வது அண்ணா? சரி அண்ணா,
ஏன்னா ஒரு சுத்தி இறங்கி போயிட்டேன். கோவக்கார தம்பி நல்லா இருக்கானா?
நல்லா இருக்கிறியா?
ஆனா மெயினான அத்தாவுல இன்னைக்கு வந்திருக்குது. அத்தாவுல நல்லா இருக்காரா?
அத்தாவும் நல்லா தான் இருக்கிறாரு.
நம்ம பாசக்காரன், பாசத்தை மறக்கவே மாட்டேன். அவ்வளவு நன்றி உள்ளவன். நம்ம வீரமகன் நல்லா இருக்கானா?
அனைவருமே நலமாக இருக்கிறார்கள் அண்ணா.
நம்ம தங்கம் நல்லா இருக்குதா?
அருமையாக இருக்கிறது அண்ணா.
என்ன ஒரு சுத்தி இறங்குமா இருக்குது, எல்லாம் ஒரு இழச்சு போச்சு.
சரி இருக்கட்டும் அண்ணா. அங்கிருந்து வரும் தருவாயத்திலாக என்னை பார்த்து அடிப்பயல் அடிப்பயல் என்று பேசிக் கொண்டிருந்தீர்களே.
சரி, யார் நாங்களா? ஐயோ, நாங்க போய் உன்னை பத்தி பேசுவோமா?
அப்படி என்றால் என்னை பற்றி பேசவில்லை என்கிறார்.
நாங்க பேசவே இல்லையே.
பேசவே இல்லை என்கிறார்.
பேசவே சொல்றேன்.
அப்படி பேசி இருந்தால் இப்பொழுது இந்த பச்சால வருவனுக்கு வந்தது உன்னுடைய மீதி ஒளிந்து ஒழுகு போகும்.
அப்படியா?
ஆமா,
சரி சரி, பார்க்கலாம்.
அங்கே அகடி என்று வார்த்தை சொல்ல அங்கே ஆலமரம் முடிந்து மேல் வீழுக,
அகண்டி என்று வார்த்தை சொல்ல இந்த ஆலமரம் முடிந்து மேல் உழுக,
அங்கே ஆலமரம் முடிந்து மேல் வீழுக,
ஆலமரம் முடிந்து மேல் உழுக.
ஆலமரம் முடிந்து.
ஐயோ சம்பளம் காப்பி ஐயோ ஐயோ காப்பி
செம்பகுளம் புறப்பட போகலாம். சத்தியம் புறப்பட போகலாம்.
வேண்டாம் சாமி, வேண்டாம் சாமி. ஐயோ
ஐயோ காப்பி
வேண்டாம் சாமி, இவரை விட்டு சாமி காப்பாடுங்க சாமி.
ஐயோ காப்பாத்துறா காப்பாத்துறா.
இவர்களை சாமி காப்பாடுங்க சாமி, இவர்களை காப்பாடுங்க,
ஐயோ சம்பளம் ஏ போட்டு அமுக்குறா.
செம்பகுளம்
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ
காப்பாடுங்க சாமி இவர்களை,
அப்படி என்றால்
ஐயோ அப்பா, ஐயோ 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 அப்பா அப்பா, ஐயோ காப்பாத்துறா.
காப்பாடுங்க சாமி அவர்களை, தயவு செய்து
ஐயோ
ஆகட்டும் செம்பகுளம். இப்பொழுது இவர்கள் இப்படியே விட்டுவிட்டு சென்று விட்டால் இப்படியே இறந்து விடுவார்கள் என்று சொல்கிறாய்.
உண்மைதான் சாமி, இவர்கள் இருந்தால் சத்தியம் பலிக்காது சாமி.
அப்படி என்றால் ஆகட்டும்.
ஏனென்றால் இதுவரை பார்த்த சகனம் எல்லாம் 1 2 3 4 5 படித்த மிருக ஜாதிகள் சாமி.
இது
மனிதனை கொண்டு விட்டு சென்றால் சத்தியம் அதுக்கு பங்கமாகிவிடும் சாமி. தயவு செய்து காப்பாற்றி விடுங்கள், எடுத்து விடுங்கள்.
அப்படி என்றால் எடுத்து விட்டு செல்லலாம் என்கிறாய். ஆகட்டும். அந்த கபடாரிய பொன்னரும் தான் அங்கே கத்தி போன தூவிட,
அங்கே கபட அரிய பொன்னரும் தான் அங்கே கத்தி முனையாலே ஏந்தி விட்டார்.
அந்த கத்தி போன தூவிட,
அங்கே கத்தி முனையாலே ஏந்தி வந்தா.
கத்தி முனைகளை.
அப்பா இப்பதான் ஒரு ரெண்டு பேர்த்து உட்காந்து ஆயில் மசாஜ் பண்ண மாதிரி இருக்கு. ஏ இப்பதான் நல்லா இருக்கிறோம். 3 நாளா மூச்சு குத்து பிடிச்சி வச்சு இப்பதான் நல்லா இருந்துச்சு. உனக்கு சூடு பிடிச்சி சரியாயிடுச்சா? ஓ
நான் முந்தாட்டு ஆடு ஓட்டி இருந்தேன்.
ஏ அது இப்ப சொல்லக்கூடாது, கம்முன்னு நீ ஏடா. ஐயோ ஐயோ போச்சா கொலை பண்றானா. எங்க எங்க போனாங்க ரெண்டு பேரும்?
வந்து வர்றாங்க.
அண்ணா, என்னை பற்றி தவறமாக பேசி வந்த காரணத்திற்காக உனக்கு ஒரு சாபம் விடுகின்றேன். எப்படிப்பட்ட சாபம் என்று தெரியுமா?
ஏன்னா தம்பி நீ சொன்ன மரம் வந்து மேல வந்துருச்சா?
உண்மைதான்.
நீ வேணா அப்படி நினைச்சுக்கலாம்.
இல்லை என்றால்
ஏன்னு கேளு, நேத்து என் பையில இவன் பையில ஆடு ஓட்டிட்டு வந்தாங்க.
சரி
ஆடு ஓட்டிட்டு வர்றப்ப தலை வெட்டலாம் மேல அருவா எடுத்து வெட்டி இருக்கிறாங்க.
சரி
அப்போதைக்கு ஓ குஞ்சு பையான்னு கூப்பிட்டேன். நான் கூப்பிட்டேன் என் பையன் செல்லமா குஞ்சு பையாம்பே. என் பையனை கூப்பிட்டியா? இவன் என்ன பண்ணிட்டியா, இவங்க பிள்ளை ஏ குஞ்சு பிள்ளை அப்படின்னாங்க. ரெண்டு பேரும் அங்கிருந்து வா துப்பு துப்புன்னு ஓடி வந்துட்டாங்க.
சரி.
ஓடி வந்தனால இப்ப பாதியை ஒட்டிட்டாங்களா? இப்ப நீ சொல்றப்ப வேகமா காத்தடிச்சிச்சு. அந்த காத்தடிச்சு மேல வந்துச்சு. நீ சொன்னதுனால ஒரு
அப்படி என்றால் நான் செய்ததால் இப்பொழுது மரம் விழுகவில்லை என்கிறாய் அல்லவா?
இல்ல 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 சேவலா?
உனக்கு சாபம் விடுகின்றேன்.
ஐயோ ஐயோ பெரிய சேவலா கொடு, எல்லாம் நெஞ்சு சரி பிடிச்சிருக்குது.
எப்படிப்பட்ட சாபம் என்று தெரியுமா? இதோ தருகின்றேன். எப்படிப்பட்ட சாபம் என்றால்
கட்டு சேவை கொடு, கட்டு சேவை. கோச்ச கோச்ச எடுத்து படுத்துக்க.
உன்னுடைய குலத்திலே பிறக்கக்கூடிய பெண்மணிகள் எல்லாம் என்னுடைய தங்கை அருக்காணி நல்லதுங்க போல் மிக அழகான பெண்களாக பிறப்பார்கள்.
ஆ ஆஹா சரி சரி.
ஆனால் உங்கள் குலத்திலே பிறக்கக்கூடிய ஆண்மகள் மட்டும் கூன், குருடு, செவிடு, பேடு, சட்டித்தலை, முட்டி வயிறு, கோண குட்டியுமாக போகட்டுமோ.
ஆ ஐயோ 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 சாமி, ஐயா பண்ணாண்டவா உன்னோட சக்தி தெரியாம விட்டு அம்பழுதுட்டுமா.
அது மட்டுமல்லாத
நான் எங்கப்பா போய் பொழைக்கிறது?
இரண்டாம் மதுக்கரைக்கு கிழக்கே வந்தால் உன்னுடைய குலம் நாசமாகிவிடும்.
ஐயோ சாமி,
அதனால் மதுக்கரைக்கு மேற்கையை யாசகமாகி பிழைத்துக்கொள்.
அப்படியா அப்படியா சாமி?
ஆகட்டும்.
கையை போச்சு காலு போச்சு டப்பா டப்பா, இந்த செம்பகுளம் பேச்ச கேட்டு டப்பா டப்பா. கையை போச்சு காலு போச்சு டப்பா டப்பா, இந்த ஆசாரி பேச்ச கேட்டு டப்பா டப்பா.
கையும் போச்சு காலும் போச்சு டப்பா டப்பா, இந்த ஆசாரி பேச்ச கேட்டு டப்பா டப்பா.
செம்புகுளம் அதோ பார்த்தாயா, இதுதான் காரணம் கட்டப்பட்ட வெள்ளாங்குளம் என்பது.
சாமி ஆண்டவரே, சாமி
அருகிலே வந்துவிட்டோம் அல்லவா?
உண்மைதான் சார்.
புறப்பட போகலாம். கரல வெள்ளகுளம் நேர தெரிக்கும் தடம் பாராய் செம்பகுளம்.
காலால விலங்குல நேரா தெரியுது பாராய் செம்பகுல.
கரல வெள்ளகுளம் நேர தெரிக்கும் தடம் பாராய் செம்பகுளம்.
அங்கே காரால நேரா தெரியுது பார் ஆராய் செம்பகுணா.
கரை மீது நின்று நான் என்னை சொல்லி தருகிறேன் ஏலாய் செம்பகுணா.
இந்த கரைதனில் இருந்த அன்னிறை ஒன்று செய்து தரேன் கேளாய் செம்பகுணா.
செம்பகுளம் இதுதான் காலனால் கட்டப்பட்ட வெள்ளாங்குளம் என்பது.
சாமி ஆண்டவா, உண்மைதான் சாமி.
இந்த கரை மீது நின்று உன் மீது சத்தியம் செய்து தருகின்றேன். உன்னுடைய மரக்காலை நான் மோசம் செய்யவில்லை செம்பகுளம், மோசம் செய்யவில்லை.
சாமி ஆண்டவா, தாங்கள் அரண்மனையிலிருந்து புறப்படும் தருவாயில் என்ன தெரிவித்தீர்கள்?
தருவாயில் என்ன தெரிவித்தேன்?
அந்த வடதேசமான வெள்ளாங்குளம் வர வேண்டும்.
உண்மைதான்,
அங்கே 16 குமிழி இருக்கின்றது. அதிலே நடுப்புறம் உள்ள வெங்கக்கல் குமிழியில் தாங்கள் உட்குமிழி புகுந்து பிறகுமிழி வருகிறேன் என்று சத்தியம் செய்து தருகிறேன் என்று சொல்லிவிட்டேன்.
உண்மைதான்
இப்பொழுது அந்த நீரை பார்த்தால் தாங்களுக்கு பயமாக இருக்கிறதா, அச்சமாக இருக்கிறதா?
செம்பகுளம்.
சாமி, நீர் இறங்கி சத்தியம் செய்தது
அப்படி என்றால் நீரில் இறங்கி சத்தியம் செய்து கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறாய்.
உண்மைதான் சாமி.
உன் பிறகு அரண்மனை செய்து தருகின்றேன்.
அப்படியே
இருந்தாலும் நான் ஏறி வந்த அசுவத்தை ஏதோ பார்த்தாய் அளவரத்துக்கு அருகாமல் கட்டி வைத்திருக்கின்றேன் அல்லவா?
எங்கே சாமி?
அதோ பார்.
அது இருக்கிறது.
அதனால் இப்பொழுது நான் நீரிலே சத்தியம் செய்து கொண்டிருக்கும் போது சத்தியத்தையும் கவனிக்க வேண்டும். நான் வந்து அஸ்வத்தையும் கவனித்துக் கொள்ள வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் சாமி, ஆகட்டும்,
ஆகட்டும், அதன் பிரகாரமே செய்து தருகின்றேன் சம்பவம் செய்து தருகின்றேன்.
செய்து தருங்கள்.
தாயே உத்தமை பத்தனை ஒரு சொல்லுக்கு வாசகமே, உன்னை நினைத்த வண்ணமாக இதோ நான் சத்தியம் செய்கிறேன் அம்மா. இவ்வேளையிலே என் சாதமாக இருந்து என்னை காத்தருள வேண்டும் தாயே, காத்தருள வேண்டும்.
ஏமா தூங்குறதுனால கொஞ்சம் எந்திரிங்கம்மா. பொண்ணு தண்ணிக்குள்ள வெள்ளாக்குள்ள சத்தியத்துக்கு தண்ணிக்குள்ள போகும்போது யாருமே தூங்கக்கூடாது. தயவு செஞ்சு எந்திரிங்க, எல்லாத்தையும் எழுப்பிடுங்க.
கத்தசார்பட்டியை சேர்ந்த ராஜ் பாப்பாத்தி இருவரும் எமக்காக செல்வத்தை வாரி வழங்கியிருக்கிறார்கள். அவரது குடும்பமாகப்பட்டது பொன்னர் சங்கர் அருள் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து வருகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
அன்பளிப்பு கொடுத்த அன்புகளுக்கு அந்த பொன்னசங்க அருள் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு, அது மட்டுமல்லாமல் தயவு செஞ்சு யாருமே தூங்காதீங்க. இந்த சீனெல்லாம் தூங்கக்கூடாது. தயவு செஞ்சு எந்திரிச்சு பாருங்க. எல்லாம் எந்திரிங்க. எல்லாம் சாமி வந்து மேல கூட விழுந்துருவாங்க. எந்திரிங்கம்மா, தயவு செஞ்சு எல்லாம் எந்திரிங்கம்மா, தூங்காதீங்க. எந்திரிங்க. எல்லாம் 100 நாள் வேலைக்கு போடும்போது படுத்து தூங்குறீங்க. காலைங்க அதை எழுப்பிடுங்கம்மா, அதை எழுப்பிடுங்க. சாமி வந்து மேல விழுந்துச்சுன்னா.